சொல்றான்?
உன்னை சொல்றான் அவன்.
அதான் என்ன சொல்றான்?
சப் சப்னு சொல்றான் அவன்.
என்னது அப்படியா சொன்னா?
உன்னைய ஒரு நாளைக்கு வந்துட்டு லம் லம் அவன் சொல்றான்.
இங்க வா,
காசு கொடுத்துருக்காங்க தெளிக்கிறேன்,
படிங்க படிங்க, லிகிதத்தை படிங்க. முத
படிச்சு சொல்லுங்க.
Palamedu K Vijay tea stall உனக்கு தானே?
படி. ஏயா ஏ கொட்டை எழுத்துல அழகா எழுதி.
ஏ சாரி மேடம், என்ன மேடம் இதுல ஒரு இது லூப் போடு,
தம்பி
லூப் போடு.
தம்பி காசு எனக்கு தான் முந்நூறுவா கொடுத்துருக்காரு. படிக்க தெரியாது உனக்கு ஒரு இரு படிக்க தெரியாது உனக்கு ஒரு இருபது ரூபா தர்றேன், இதில் படிச்சு சொல்லு.
ஏங்க தமிழ்ல தானே எழுதிருக்கு, படிங்க.
பாலமேடு
வந்திருக்கதே முப்பது ரூபா. ஏங்க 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 இது வந்திருக்கதே முப்பது ரூபா, அதுலயும் இருபது ரூபா கொடுத்தா பத்து ரூபாய் வச்சவர் என்ன
பாலமேடு
முந்நூறுரூவா எடுத்திருக்காங்க உனக்கு.
ஓமா
நக்குவாரா?
நீ படிக்கிறதுக்கு இருபது ரூபா, அதை படிக்க விடுறதுக்கு பத்து ரூபா அந்த பிள்ளைக்கு.
சரியா பத்து ரூபாய் எங்க சொல்றேன்னு தெரியுமாங்க? பாலமேடு ம் இருபது ரூபா சரியா போச்சு.
என்னடா பாலமேடு பாலமேடுன்னு சொன்ன பேர் இல்லையா?
வண்டி போகலையாடா.
போகலையா? சரி ஐம்பது ரூபாயா வாங்கிக்க. Palamedu K Vijay tea stall, Valaiyapatti Manjamalayan Sami, Saravanan Masanam auto, Palamedu K Sonamuthu driver. ஆக மொத்தம் அத்தனை பேரும் சேர்ந்து எனக்கு முந்நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் பாலமேடு கிராமத்தார்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம் வணக்கம். பல முறை சொன்
ஏங்க
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ வண்டி சோழ செம்பட்டனா வாங்கி வர உங்கோட்டனா அட சோடா மயில சோடா நடந்து ஆறா முன்னாலே மருதமுனி வாடா முன்னாலே சிட்டக்க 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 சட்டக்க சொன்னாங்க சொன்னாங்க தாத்தாவன் சொன்னாங்க கத்தக தத்தக ரத்தக சொன்னாங்க சொன்னாங்க தாத்தாவன் சொன்னாங்க பொண்டாட்டி கட்டிக்க வேணும்னு சொன்னாங்க முன்னாடி கூட்டிட்டு வாடன்னு சொன்னாங்க கல்யாணம் செஞ்ச அன்னைக்கு ராத்திரி ஆகி வாங்கணும்னாங்க. ஏய் ரெண்டு பேரும் இன்னைக்கு குண்டக்க மாட்டேன் கம்பு கூட்டு மசரம் அந்த மயிர் மாலை. நான் பாட்டு உசுறு கொடுத்து பாடிக்கிட்டு இருக்கேன், அப்படியே பெரிய வாக்கிங் போறாங்க அவங்க.
அதுதான் கம்பூர் நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஏ அங்க வயசு ஏ அங்க செஞ்சதப்ப இப்ப சிரிக்கிற அவன்
யோ வெக்கப்படுறியா?
எங்க போடுறியா?
ஆடுங்க ப்ரோ,
இப்ப பாடுங்க ப்ரோ.
ஆடணுமா
யோ பாடுமையா. பாடு.
பாடணுமா?
ஆரம்பத்திலே நாம போட்டிருந்தா உருப்படுமா?
ராமம் அழகுமலையானுக்கு சொந்தமானது இல்லையா?
அது சரி, நீங்க முத முத துவக்கி வைக்கிறத போய் நாம போட்டா நாம
ஆ
பாடுங்க ப்ரோ, பாடுங்க.
யாரு வெடி வெடிச்சா போட்டு வெடி.
அவன் ஒரு அடி அடிச்சிட்டா, நீ ஒரு அடி அடிச்சு விடு.
உனக்கு வெக்கமாவே இல்லையா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். என்ன
தலைவா
வெக்கமானமுல எப்பயோ வித்துட்டேன். கிலோ முப்பது ரூபாயிண்டு.
என்ன பாட்டு இது?
பார்த்தா நல்லா
அவர் என்னமோ சொல்றாரு.
என்னடா பார்த்தா?
நல்ல விளம்பரம். சிறிய நேரம் சென்று நாடகம் தொடங்கும்.
பார்த்தா பாகட்டுதடி பரியம் போட சொல்லுதடி குட்டி, பரியம் போட சொல்லுதடி.
ஏ என்னடா அங்க படம், ஏடா அங்க படம் இருக்குல்ல, என்கிட்ட வந்து என்னடா தூக்குற? தூக்க இடத்துல தூக்கலாங்களோ?
இங்க வாங்க. ஒரு விஷயம் பண்ண போறாங்கன்னா அதை என்ன பண்ணி பார்ப்பாங்க? ரிஹர்சல் பண்ணி பார்ப்பாங்களா இல்லையா?
அப்படியா?
அதான் உங்கள்ட்ட ரிஹர்சல் பண்ணி பாக்குறாங்க.
என்கிட்ட ரிஹர்சல் பண்றாரா? வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதான், சத்தி கொஞ்சம் ஏறு.
என்னடி
அது எது கிட்ட போக நீ கூட வருவ?
இங்க வாயே,
நான் கிட்ட போகாம இருந்துக்கிறேன்னு.
சும்மா ஆடுங்க, மாமா ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ஒத்த ரூபா தாரேன், ஒரு ஒன்னப்ப தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு
ரூபா வேணாம், உடப்ப தட்டு வேணாம், புத்தி கெட்ட மாமா நீ ஒதுங்கி நில்லு.
பத்து ரூபாய் தாரேன், பத்து ரூபாய் தாரேன், வடக்கு பக்கம் வாடி இங்கே போ.
பத்து ரூபா வேணாம், உடப்ப தங்களி வேணாம், புத்தி கெட்ட மாமா.
ரைடு போதும். ஏத்தா
பாட்டு தெரியலன்னா ஏத்தா நம்மள பாடு பாடுங்க,
மாமா சாமி அழைக்கிறாரு, நான் அழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
நம்மள பாடு பாடுங்க, இவன் மட்டும் ஏத்தா நல்லா.
ஐயோ பாஸ் கோவப்படாதீங்க.
ஏத்தா ஏத்தா ஆத்தா ஆத்தா ஏத்தா ஏ.
அந்த பாட்டு அப்படி இல்ல.
உடனே மைக்க மயக்க தூக்கிட்டு மண்டை உடச்சு போயிரு. என்ன பெரிய சின்ன பாட்டு படிக்கிறா,
ஐயா வாயிலே எச்சி கட்டி விழுந்துச்சுல. சீ, இதெல்லாம்
என்ன நொட்டு நொட்டுன்னு தட்டுற? அவன் என்ன பெரிய அந்த மணி சினிமா பாட்டு பாடுறேன், நீ ஒரு நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிற. என்ன ஏத்தா ஏத்தான்ற அதுக்கு ஒரு நொட்டு நொட்டுன்னு தட்டுவியா? அடிச்சு மண்டை முதல்ல
தலைவா இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
முக்குரோட்டு நாலு பேர்த்த புடிச்சுக்கிட்டாரு. பெரிய இந்தியா டீம்ல ஒரு டோனி சிக்ஸ் அடிச்சு விட்டாரு. ஒரு தலைவா
இல்ல நாலு பேர்ல நாற்பது பேரு கரண்ட் வாங்கி டோக்கன் வாங்கு.
என்ன கடைசியில டோக்கன் கொடுக்குற வேலையை கொடுத்துட்டீங்க.
அவன் நாற்பது,
பொறுமசாமி பொறுமசாமி. ஐயோ ஐயோ.
அவன் நாலு பேரும் சொல்ற, நீ நாற்பது.
சம்பளம் தர மாட்டேன். அப்படியே ஆப்பாயிட்டேன் பாருடா.
என் மாமா இருங்களே ஒரு நிமிஷம், இங்க வா, இங்க வா, அந்த மைக்கு வா, இங்க வா. உங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தது யாரு?
எல்லாமே என் தம்பி,
தம்பி. உங்களுக்கு நாடகத்தை கூட்டி வந்தது யாரு?
எல்லாமே என் தம்பி.
இந்த ஊரு ஃபுல்லா தெரிய வச்சது யாரு?
ஐயோ இந்த உலகம் பூரா தெரியாது தம்பி.
என்னை கட்டிப்பிடிக்க சொன்னது யாரு?
ஐயோ இந்த உன்னை கட்டிப்பிடிக்க சொன்னது என்
ஏயா அப்ப நீதான் சொல்லி
சண்டைக்கு வந்த கிளி.
என்ன உங்க தம்பி வெளிக்கிற போறாப்புல. உள்ள வா, உனக்கு போண்டா வச்சிருக்கேன்.
அதே மாதிரி நான் செய்வா? Sorry, wrong number. அட சண்டால மசாலா தூண் அரைக்கிற துணியை போட்டு வந்திருக்கேன். ஆத்தா ஆத்தா தான் சொல்லும் போது அண்ணே நீங்க கோவப்பட்டீங்க.
ஏங்க ஏங்க
உங்க கோவம் நியாயமானது மருதமணி.
ஏங்க ரெண்டு பேரும் டைட்டாவே போட மாட்டீங்களா?
அப்ப நீங்க போட்டிருக்கீங்களா?
நீ நான்
எப்படியாவது எஸ் ஆயிராடா, அவளை புடிச்சு ஏதாவது பண்றா.
நான் பண்ணுவான். ஐயோ சொல்லிட்டே.
அவ்வளவுதான், ராங் நம்பர். முண்டைக்கு நரம்பு தளர்ச்சி, அங்க போயிட்டு அப்படியே கெந்துவேன்.
என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ பக்கத்துல இருந்தா தான் பண்ணுவேன். ஆளு முரட்டாளா இருக்கு, தூக்கி போட்டு அமுக்கு.
அண்ணே அமுக்குச்சுன்னா உனக்கு தான்.
ஏங்க அவ்வளவு ரிஸ்க்?
இங்கன இருந்தா பண்ணிருப்பேன், அது அங்க போயிருச்சு. நீ இங்கன இருந்தா நீ தொத்தாது பண்ணுவேன்.
ஏய் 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 எங்க பண்ணு? என்ன என்ன பண்ண போற? என்ன மாமா உங்க முன்னாடி இப்படி சொன்னாலும் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏய் நீ லேசா கரண்ட கால வரைக்கும் பாவாடையை தூக்குனா வெட்டி வெட்டி செத்து போவேன் அவனை. அப்படியே அவன் மாத்திரை ஓட்டுத்தானமா ஒண்ணுக்கே இருக்கேன்.
அப்படியா?
ஏன் அப்படி பாவம் கணேசன் மாதிரி
அண்ணே இசை எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன். இசை எப்படி வருதுன்னா, சரியா, இசை எப்படி வேணா கொண்டு வரலாம்.
அவங்க வாசிக்கிறதுனால வருது. ம் ஆ எப்படி
இப்ப கொண்டு வரவா? ஆத்தா ஆத்தா தானே. இப்ப பாரு எல்லாரும் ரசிப்பாங்க.
ஏதோ ஒன்று புதுசா இருக்கே.
ஆத்தாதான் ஆத்தாதான் நல்ல ஆத்தா ஆத்தா ஆத்தா.
மாமா நாக்கு
நாக்கா? ஐயோ
எனக்கு வெக்க வெக்கமா வருது.
நாக்கு போட ஆத்துருவேன்.
ஐயோ
ஐயோ,
மாமா நீ லவ் பண்றாரா?
ஆமா, ஒரு மனித நாக்கு நாக்கு போட்டானா?
அத்தி கையை கொண்டு போய் கம்ப்யூட்டர் சாம்பிள் வச்சுட்டானே.
நரம்பு பிடிச்சிருச்சுன்னா இரும்புல தானே கை வைப்பாங்க, நீங்க என்ன வேற வைக்கிறீங்க?
நரம்பு பிடிச்சிருந்தா கம்பியில வைக்கணும். சந்தைக்கு வந்த கிளி அட சொல்லி பேசு.
முத்தமா முத்தமா பக்கவர வெக்கமா முத்தமா முத்தமா பக்கவர வெக்கமா முத்தாரத்து மானே பசும்புவாடுது தேனே
புத்தாரத்து மானே பூவாகிடும் தேனே.
பார்த்த வீடு பார்த்த பூண்டு.
அம்மா
விபூதியை கொடுத்தது வேண்டா.
அவன் அவனுக்கு அதான் வேலை. அந்த மிருதங்கர்தாங்க அவருக்கு தாங்க வேலை.
அண்ணே நான் நானே.
அந்த மிருதங்கர்தாங்க அவருக்கு தாங்க வேலை. அவர் தாங்க ரெண்டு கண்ணால பாத்து
ஏய் பார்த்தா ஒண்ணு முதல்ல பொழந்துருவேன்.
கோத்தாவா
இல்ல சுத்துறது கூட என் கூட குத்துறது அவங்கிட்ட போய் குத்துவியா?
என்னத்த நீங்க கூத்திட்டாலும்
போய் வாம பண்ணிட்டு வா. என்னடா உன் மூஞ்சி எரிக்கும் போது தூத்த விழுந்த போன மாதிரியே இருக்கு.
என்னவா இருக்கும்?
சிங் சிங்
என்ன மழை பெய்யுதா?
சின் சின்னக்கர சின்னக்கர அக்கர சின் சின் அக்கர சின் சின்டா சின் சின்னக்கர சின்னக்கர அக்கர சின் சின் அக்கர சின் சின்டா. எழலங்கிளியே எழவடமயிலே அலோலம் பாடும் அன்னமே ஒயிலே வாழாத வாழ குருத்தே போடு.
சின்ன சின்ன சின்ன.
ஜெயா கிச்சுக்கட்டில் எழுத்து
என்னையா என்னையா பெண் குயின் மாதிரி இருக்கிறேன். ஏங்க மாமா பெரியவரே, இதை கொண்டு போய் இந்த அதுல மாட்டிட்டு வாங்க. அந்த கரண்ட் கம்பி இருக்குல்ல, அதுல மாட்டிட்டு வாங்க.
என் முகரிலே முழிக்காத, உள்ள ஓடா.
ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் மூஞ்சி வெள்ளையா இருக்கு?
ஏன் மடுவை போட்டு என்ன பண்ற
ஏங்க உங்க மூஞ்சி ஏன் வெள்ளையா இருக்கு?
நீ? பொத்து.
நீ மூடு.
நன்றி.
உள்ளவா உள்ளவாயே.
என்னத்து
இத சொல்லி சொல்லிதான் காலைல எங்கிட்ட நகரோடாம பண்ணிவிட்டேன்.
ஜெயா, குழுந்த நேரம் உங்க டியூட்டியை பாருங்க ப்ரோ. அந்த எத்து பல்ல ஆடிக்கிறத புடுங்கி சாணி அமைக்கி விட்டு அப்புறம்
ரொம்ப நாளா கஷ்டமா இருக்கு, புடுங்கி விட்டியா?
சிரித்து சிரித்து என்னை சீரக விட்டார் கண்ணம் சிவ
ஏ நீ லாடு மண்டை
மண்டை பக்கம் லாடு மண்டை மாதிரி.
வா
தொட்டால் பூ மலரும்,
தொட்டா
தொடாமல் நான் மலர்ந்தே,
அந்த பூ கரியே போ.
பட்டால் கண் சிவக்கும்,
படாமல் நான் சிவந்தே.
கைகள்
மெதுவாவே பாட தெரியாதயா உனக்கு?
கண்கள் படா.
ஏலே ஒத்த ரூபா தர மாட்டேன், பாலமட்டில் தெருவில் விட்டு போயிருவேன்.
கற்பம்.
அப்புறம் என்ன உனக்கு நோத்தா விட்டு பாட்டு கேட்குது, கைகள் படாம என்ன வயசுக்கு வந்துட்டீங்களா?
நான் ஒரு நான் ஒரு உண்மையை சொல்லவா? நான் ஒரு உண்மையை சொல்லவா? இல்லைங்க, நீங்க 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 ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன்னா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
மழை மசத்துல வை.
ஐயோ
நீங்க நீங்க எம்ஜிஆர் மாதிரி சும்மா கலரா தக.
இவன் ஒரு மொன்ன முட்டை அவன் முடிச்சு வைக்க முட்டை. ரெண்டு பேரும் கை தட்டுக்கிறாங்க. பெரிய போர் அடிச்சிட்டாரு அவரு, நாலு ரன் ஜெயிச்சிட்டாரு இந்தியா.
ஐயா எனக்கு வைக்க வைக்க மாறும்.
சரியா? சம்பளம் கொடுக்கறது ஒன்று, நோங்கிறது நான்.
நீங்க வாங்குறீங்க, அவர் வாங்குறாரு.
சம்பளம் கொடுக்கிற முதலாளி நீங்க, வேலை பார்க்கிற தொழிலாளி நாங்க.
Come on come on come on come on come on.
ஒளிப்பான்ல வாடகை இங்க போ. ஏ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க மருதமணி, நான் இப்ப இன்ப மூடுல இருக்கேன்.
இன்பம் மூடுல இருக்கீங்களா?
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால.
கண்ணால கண்டவோடி கட்டு போடி.
பாத்தியா கண்ண
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம்
ஐயோ
கண்டுபிடித்தேன்.
அந்த இடத்தில்
பாத்தியா உன் உன் கம்மாயில எப்படி வரேன் கையா கொண்டு வரேன். அவன் அவன் சொல்றேன், அவன் அவன் நண்டுன்னு சொன்னாலே எதுக்கு தெரியுமா? அவன் நண்டுன்னு சொன்னது உன் துண்டு. அவன் சொல்றேன்,
என்ன சொல்றியா?
அவன் அவன் சொன்னது உன் உப்பு கண்டத்தை சொல்றேன்.
ஆ
அவன்
நீ மூடு.
இவன் திருந்த மாட்டான் மயிறு மகன். இதை சொல்லவே விட மாட்டேன்.
சொல்லாதே யாரும் கேட்டால்.
ஏன் கர்ப்பமா இருக்கியா?
இல்லைங்க
சரி வாடா ஜெயா, ப்ளீஸ் ஜெயா, நான் கம்பெனி விடு ஜெயா, பாக்குறவங்க அசிங்கமா நடப்பாங்க.
சிங்கப்படுத்தாத.
ஆமா, கேரளாவில் கண்டக்டர் இருந்தாரு.
சொல்லி நான் என்ன போறேன்?
ஐயா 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 ஐயா, சம்பளம் தர மாட்டேன்.
அந்த பையன் இருக்கட்டும். வேமா வாடா, டைம் ஆச்சுடா. டூ ஓ கிளாக் நான் உள்ள போகணும்.
ஐயோ, என் வீட்டுல குடும்பத்தை ஆச்சி வாங்கணும் போமா.
இங்க வந்து வாங்கடா. பாத்தியா காலை தொப்படம்
அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்றாங்கண்ணே.
என்ன பண்ணுறதே ரெண்டு கீரை மூட்டைக்கு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து தொலைங்கடா. ஒளிப்பா இல்ல வாடா, இங்கே விட்டு போய் கேட்காது.
அங்க கொண்டு போய் வச்சுக்கிறேன், நல்லா இருக்கும்.
ஜெயா, நீ இப்படி பண்றீ என்ன ஜெயா?
பொறுத்துக்க மாமா கொஞ்ச நேரம். கைய பிடிக்காத மேன்.
ஏன் கையில ஒரு நகமா இருக்குமா?
உள்ள வா, உனக்கு கள்ளி கிண்டி வச்சிருக்கேன், உன் வாயில வச்சு திணிக்கிறேன்.
இங்கிட்டு வாடா ஜெயா, உன் புண்ணு வேற இருக்கு.
புண்ணு இல்லைங்க,
புண்ணு வத்தி சக்காலத்தி மகன்
தம்பி ராதா, ராதா,
டாட்டூ போட்டிருக்கேன். அம்மா
ஜெயா, அவனை பொட்டனாய் கூட அவனை கண்டா எந்திரிக்காது. நீ எல்லாத்தையும் தொட விடுறியாடி.
ஏன் பொட்டு நாய்?
எனக்கு அதனால அது வைத்தறிச்சு.
பொட்ட நாய்க்கு எப்படி போற எந்திரிக்க
ஐயோ,
அவர் என்ன பண்றாருன்னா அவர் கேட்ட கேள்வி செருப்பால அடிச்சான்.
இரண்டு மந்தையில் பிரிந்த ஆடுகள்
அடுத்த வரையும் சொல்லுவேன்.
இன்று ஒன்று சேர போகிறது.
சொல்லு ப்ரோ.
ஒண்ணு சேர முடியல, ரெண்டு ஆடும் கலையும் போடா. என்ன நீ எத்தனையோ பேரை பார்த்திருக்கலாம்,
பார்த்திருக்கலாம். ஆனா
போன்ல பேசியிருக்க மாட்டேன்னு சொல்ல வர்றேன். இவன் உள்ள போய் உன்னை புழக்கால விடு.
அவன் அப்படியா சொன்னியா?
ஏய் ஜெயா, நீ என்ன ஜெயா அப்படியே இது பண்ற?
அவன் சொல்றான், அத சொல்றான். அவன்
அப்போ உனக்கு லேசா நாக்கு சொல்லலுதே.
ஏ என்கிட்ட நீயும் புட்டா வச்சிருக்க.
புட்டு வச்சிருக்கேன். புட்டு வைக்கல, ஒரு மட்டும் வைக்கல, வாய மூடு.
புட்டா வச்சியா கொலக்கட்டா வச்சியா?
அண்ணே அண்ணே, லவ் மேட்டர் ப்ரோ.
அவருக்கே இப்பதான் மூடு வந்திருக்கு, நீ அதை கெடுக்க பாக்குற.
ரொம்ப நேரம் ஆகுமா?
நான் என்ன மாத்திரை ஓட்ட வந்து
உரி உரி உரி
இது என்ன பழக்கம் மருதமணி? இது எதுக்கு?
காலை ரொம்ப நேரம் விழுகல, என்ன உரி உருன்னு சொன்னா படகு தவிரும்.
ஜெயா, என்னை காளையாவும் உன்னை பசுமாடாவும் நினைத்து விட்டானோ?
இதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க தான் பண்ணணும்.
நான் என்னத்தை பண்ணேன்? மாத்திரை இல்லப்பா, தொழிலுப்பா, வயிற்று பொழப்புக்காக.
வா வா
ஓ, இவன் வேற கெவலி மாதிரி.
அப்பே தம்பி, அப்பே நான் வந்து புடிச்சு விட்டேன். என்ன தம்பி
ஹலோ ஹலோ, என் வாழ்க்கையில விளையாடாதீங்க.
உங்க
அவரே இப்பதான் வச்சிருக்காரு, அதையும் கெடுக்குறீங்க நீங்க.
உங்க வாழ்க்கையை உழக்கை விடவே மாட்டேன்.
இல்ல உனக்கு மூக்கு புடப்பா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் உன்னைய கம்மா கரையில போட்டுக்கிட்டு,
வேணாம், கம்மா கரையில வேணாம், ரொம்ப முள்ளு கிள்ளுமா இருக்கும் கல்லு.
மாமா துணி துவைக்க போறாரா?
கம்மா கரை வேணாம், அப்புறம் கம்மாய்க்குள்ள இறக்கிங்க ஜெகதியா இருக்கும்.
நாங்க என்ன மீனா பிடிக்க போறோம்? ஆளுக்கு மண்டை பாருங்க.
நீ குளிக்கும் போது எந்த டைம் வேணா என்னை கூப்பிடலாம், நான் சோப் போட தயாரா இருப்பேன்.
ஆமா ஆமா, சோ போடணும், நல்லா போடணும், சோப்பு போடணும்.
லவ் பாஸ்
நான் உன் உடம்பா இருந்து உன்னை காப்பேன்.
நான் உடம்புல மசுரா இருப்பேன். ஐயோ ஐயோ, எங்கெங்கெல்லாம் இருப்பேன்.
எங்க இருப்பாரா?
ஐயோ
ஏய் சூம்பி, நொறுக்கப்படியா உன்னைய.
எங்க எல்லாருமே
நீ எப்படி இது சிரிக்குது?
ஐயா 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 ஐயா,
இப்பவே மாட்டிக்கிறேன். நீ சாப்பிட்ற வாயா இருப்பேன்.
அந்த வாயில வைக்கிற பழமா இருப்பேன்.
தலைவா.
அவன் என்ன சொல்றியா?
பழத்தை வைக்கணும்ன்றேன்.
அண்ணே, பழம்னா என்ன பழம்னே?
நேந்திரம் பழம், நேந்திரம் பழம்.
புளுக்கோ
நேத்திர பழம்.
உங்க நாடகத்தை கூட்டியாந்து அவன் என்ன பணம் வைக்கிறேங்கிற, நீ என்னடா வாங்குற?
உன்னைய ஓட்டிட்டு போற, நீ போற கார், அந்த காரா நான் இருப்பேன்.
நான் அந்த காருக்கு சாவியா இருப்பேன். என் சாவியை போட்டாலே மூணு விருதுதான்.
நான் உனக்கு டவுசரா இருப்பேன்.
அதுல பொம்மையா இருப்பேன்.
எந்த மாதிரி பொம்மை?
அப்படியே கண்ணு முழுச்சுக்கிட்டு இருக்க பொம்மையா இருப்பேன்.
நான் அதுல ஊசியை வச்சு குத்துவேன்.
அதுல
ஏங்க மூஞ்சி நிறைய இருக்குல்ல, எந்த மூஞ்சில குத்துவீங்க?
கூப்பிட்டீங்களா?
ஒருவேளை உங்க அம்மா அப்பா உங்க அண்ணன் தம்பி நம்ம காதலுக்கு தடையா இருந்து ஏன் ஏய் அரைஞ்சு விடுவேன்.
செத்துருவேங்க, செத்துருவேன்.
ரொம்ப நடிக்காத, காலைல புருஷன் கூட போயிடுவா. ரொம்ப அது ஒன்று. நான் கடைசி வரைக்கும்
என்னது? இவர் என்ன சொல்றாரு?
அவர் சொல்றாரு
அதான் என்ன சொல்றாரு?
ஊருக்கு போக சொல்றாரு.
ஒருவேளை இந்த ஜென்மத்துல நீ எனக்கு கிடைக்கலன்னா மொட்டை நாக்கு பேசாம இருக்கு.
செல்மத்துல இல்ல ஜென்மத்துல.
இந்த ஜென்மத்துல சொன்ன மயிர் மயிரே உன்னை வெட்டிட்டு கூட போயிடும்டா மயிறு.
எல்லாமே எல்லாமே எல்லாம் இல்ல எல்லாமே மொட்டையா இருக்கான்னு கேட்டேன்.
இந்த காசை வாங்க நான் எவ்வளவு கேவலப்படுறேன்.
என்னதை அறுத்து போட்டு
பரவாயில்ல, பத்து பேர் சிரிக்கும் போது தப்பு கிடையாது.
இத வாய்.
இங்க வா, இங்க வா ஜெயா.
ஏய் வாமா படக்குன்னு வாமா.
ஏ நீங்க கூப்பிடுற அவரு கூப்பிடுற, நான் என்னதான் பண்றது?
என்கிட்ட கூப்பிடல, அவங்கிட்ட போனேன்.
இந்த ஜென்மத்துல நீ எனக்கு கிடைக்காட்டாலும் உன் வயிற்றுல வர்ற குழந்தையா நான் இருக்கணும்.
அந்த குழந்தைக்கு அப்பனா நான் இருக்கணும்.
போறாருங்க, போறாரு, போறாரு.
போனால் போகட்டும் போ.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நீங்க அப்பனா இருந்தா, ஐயோ அந்த பிள்ளைக்கு அப்பனா நீங்க இருந்தா, அவர் இதா இருந்தா, அப்ப அது யாரா இருப்பா? இல்ல தாலி கட்டுறது யாரா இருப்பான்னு கேட்டு.
ஐயரா இருப்பார்
ஐயரா கட்டுவியா?
அவர். ஓதணும், நகை செய்யற புண்ணியமா நகை செய்யணும். ஜெயா
செய்ய வர்றியா?
கேவலி கத்திருச்சு விளங்காது, நான் வரேன்.
யோ என் பேர் ஜெயப்பிரியா, எவ்வளவு அழகான பேர் செய்ய வரியான்னு கேக்குறேன்.
இருந்தா இருந்தாலும் இந்த உலகத்துல அப்பா அம்மாக்கு அப்புறம் ஒரு அப்பா அம்மா யார சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா யாரு சொல்லுவாங்க?
பொம்பளை இருந்தா பொம்பளை பிள்ளை இருந்தா அக்கா தங்கச்சியை சொல்லுவாங்க எனக்கு அம்மா அப்பாவா. ஆனா எங்க அண்ணன் தான் எனக்கு அம்மா அப்பா.
என்னது அண்ணனா? உங்க அண்ணன் தான் மட்டும் நேரம் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு.
என் கூட பிறந்த அண்ணன் தான் எங்க சின்னம்மா மகளை இவன் கட்டியிருக்கேன்.
சின்னம்மா மகளையா? என்னையா சொல்ற?
சி சின்னத்த மகளை.
என்ன
பெரிய மாமாவா? ஐயோ மன்னிச்சிருங்க மாமா, நான் ஏதாவது தப்பு தண்டா பண்ணிருந்தா என்னை
மாமியான்னு சொல்லாத மச்சான்.
ஏய் ஏய் அவன் ரொம்ப லோக்கல்.
மன்னிச்சிருங்க. இங்க வாங்க மாமா, ரெண்டு பேரும் பெரியவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவோம். வாங்க மாமா, நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமா சொல்லுவாங்க பெரியவங்க காலில் விழுந்து.
குழந்தையா குழந்தையா மச்சான்னு சொல்லு, அப்பதே வாயில வச்சான்னு.
எவ்வளவு உயரவா சொன்ன நீ திருந்த மாட்டியாடா பிரயத்தனி பையனே. ஆசீர்வாதம் பண்ணி விட்டு போய் தொலை.
கவலைப்படாதீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அவரை நான் கவனிச்சுக்கிறேன். என்னது
குனி
ஐயோ குனியவா ஐயோ.
பைத்தியமாடா இவங்க? ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. நான் ஏதாவது தப்பு தண்டா பண்ணா மன்னிச்சிருங்க. உங்களை நான் போட வாட கூட பேசிருக்கலாம். காரணம் பிடிச்ச ஒரு முகரை பாரு, முகரை.
கைதே செய்யறானா?
ஆமாங்க.
நான் போயிட்டு அதிரசம் புளிச்சோறு கட்டுறேன்.
ஏன் அது வளகாப்புக்குள்ள?
அதைத்தானே இப்போ செஞ்சேன். என்ன செஞ்ச?
ஐயோ, நான் தம்பி ஒன்னாட்டி தான் பொண்ணாட்டி நினைக்கவே மாட்டேன் தம்பி.
ஆசீர்வாதம் வாங்க வந்த ஒம்பளையா அதிரசத்தை காலி விட்டு
ஹலோ ஹலோ ஹலோ, அப்படியா? உண்மையாவா? என்ன சொல்றீங்க? நிஜமாவா? ஐயோ நான் என்ன பண்ணேன்?
என்ன இளங்கொடி விழுந்துச்சா?
இல்ல, பெரிய மாமா, பெரிய மாமா, ஒரு சந்தோஷமான விஷயம்,
தலைவா.
என்ன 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 என்ன?
ஒரு சந்தோஷமான விஷயம். மாமாக்கு விசா வந்திருக்கு.
ஐயோ
மாமா அடுத்த வாரம் சிங்கப்பூர் போறாரா?
தம்பி, போகும்போது செலவுக்கு வச்சுக்க.
உங்கள்கிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டேன்.
என்ன உண்மைங்க?
நான் எந்த வெளிநாட்டுக்கு போக முடியாது.
ஏன்? ஐயோ விசா வந்துருச்சு மாமா.
கணேஷ் கோயில ஏய் இருடி போக முடியாதுடி. ஏன்னு கேளு.
ஏங்க?
கணேஷ் கோயில வித்த கேஸ் ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்கா?
பிளேட்ல ஏத்த மாட்டாங்க, மசத்தை புடுங்குவேன்.
இல்ல அந்த கேஸ் கூட மாமா மேல போட்டுக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீங்க போயிட்டு வாங்க.
இல்ல கொரோனா அங்க போலனாலும் பரவாயில்ல, கேஸ் இருந்தா காவல்துறை கூப்பிட்டு உள்ள பிடிச்சி அடைச்சு விட்டுருவா.
என்ன
கேஸே இல்லை ப்ரோ. ஏட்டா எப்படி இருந்தாலும் சரியா, அவன் எப்படி இருந்தாலும் ஒன்று அப்படி சொல்லலாம்.
நீங்க சிங்கப்பூர் போயிட்டு வந்தாதான் நம்ம வீட்டுல ஒரு குட்டி பாப்பா பிறக்கும்.
ஆனா அந்த குழந்தை பிறக்கும் போது டாக்டர் நரசு.